Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் துளாராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக மே பதினெட்டாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க இருக்கு. ஸோ அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் மனசில் நினச்ச எக்கனாமிக்கல் பொசிஷனை ரீச் பண்ண முடியும். எனக்கு ஒரு சின்னதாக ஒரு த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வீடு வேணும், ஒரு கார் வேணும், குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு. ஸோ இது மட்டும்தான் உங்கள் லிமிட்டேஷனாக இருக்குது அப்படின்னா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை இந்த பன்னெண்டு பதிமூணு நாட்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுத்தி தரும். அந்த பவரை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு, இப்போ நடக்கிற நிகழ்வை நீண்ட நாட்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சிம்பிளான ஒரு வே வழி இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இது என்ன செய்ய போகுது அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எக்கனாமிக்கலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எவ்வளவு டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் என்னென்ன சொத்து பத்து சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாத்தையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழியை செஞ்சு கொடுக்குது. ஈவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரிவினைகள், ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் போகிறது, அந்த பரஸ்பர அன்பு இல்லாமல் இருக்கிறது, அந்யூன்யம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கூட இந்த நிகழ்வை சரியாக பயன்படுத்தும் போது நம்மளால் ஜெயிக்க முடியும். ஒரு பக்கம் பணம் கொடுத்துருக்கோம், அது வராமல் இருந்துட்டு இருக்குது. அந்த வராமல் இருக்கக்கூடிய கடனை கூட வர வைக்கிறதுக்கு உண்டான வழியை இந்த நிகழ்வு ஏற்படுத்தி தரும். சார் அவங்ககிட்ட இருந்தே காசு வரணுங்கிறது கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இழந்த காசு உங்களை உங்களை தேடி வந்துடும். அதற்கு உத்தரவாதமாக சொல்ல முடியும். இவங்க தான் உங்களுக்கு கொடுக்கணும், வாங்கினவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத காட்டிலும் ஏதோ ஒரு வகையில் அந்த காசு வந்துடும். ஸோ அது எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த மே மாத பலனானது கணிக்கப்படுது. ஏன் இந்த விஷயத்தை மே மாதத்தில் பேசுகிறோம் அப்படின்னா, மே மாதத்தில் அந்த நிகழ்வு நடக்கிறதுனால மே மாதத்தில் பேசுகிறோம். ஓகே, மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு இணைவு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன், ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய். நீச்சமாக இருந்தாலும் அவர் திக்பலமாக இருக்கிறாரு துலாத்துக்கு மட்டும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மே மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஒன்பதாம் அதிபதி ஏழுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கால சூழ்நிலை அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். தென் அவர் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அதை நம்ம நோட்டீஸ் பண்ணிக்கணும். அடுத்ததான் எல்லாரும் எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினான்காம் தேதி குரு உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பாக்கிய குருவாக இருக்க போது நல்ல காலம் வந்தாச்சு துலாத்துக்கு அப்படின்னே சொல்லிடலாம். பாக்கியத்தில் குருக்கிறது குரு அப்படிங்கிறது மூணு ஆறுக்கு அதிபதியாக இருந்தாலும் இருக்கிற இடம் ஒன்பதாம் இடம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஒரு ஃபேவரான ஒரு பலனை தான் தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். பயப்பட வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக இருக்குது, ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்ததான் அந்த மே மாதம் பதினான்காம் தேதியே சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எட்டாம் இடத்துல மறையிறது, பதினொன்றாம் அதிபதி எட்டில் மறையிறது அப்படிங்கிறது பல வகையில் நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும். என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். அடுத்தது எல்லாரும் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததாக சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்குது. மாத துவக்கத்திலேயே மாத கடைசி வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி உச்சமாக தான் இருக்க போகிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. அது ஜூன் மாதம் தான் அதுக்குண்டான பலனை சொல்ல முடியும். ஏன்னா மே கடைசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலைகளில் தான் அந்த மாதமானது உங்களுக்கு நகரப்போகுது. இப்போது மே அப்படின்னு சொன்னாவே என்ன சொல்லுவோம்? தொழிலாளர்கள் தினம், மே ஒன்னே தொழிலாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது சம்பளத்துக்காக வேலைக்கு போகக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம், மாசமான சம்பளம், ஒரு கவர்மெண்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தாலும் மாச சம்பளம் தான் வாங்குறாங்க. கூலிக்கு வேலைக்கு போகிறவங்களும் மாச சம்பளம் தான் வாங்குறாங்க இல்லையா? அப்போது மாத சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் துலா ராசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஆறாம் இடத்ததிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மே மாதம் பதினாலாம் தேதி. மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ஒர்க்லோடு கண்ணா பின்னான்னு இருக்கும், கண்ணா பின்னான்னு இருக்கும். நம்மளால் அதை வந்து மேனேஜ் பண்ணவே முடியாது. நிறைய வேலைகள் இருக்கும். இடம் மாறிக்கிட்டே இருக்கணும், இடம் மாறிட்டே இருக்கணும், பயணம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்கும் துலாத்துக்கு. வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் செய்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் மே பதினாலுக்கு மேலே இது வரைக்கும் கஷ்டப்பட்டீங்க இல்லையா, இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அந்த கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பலனாக ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்க்ரிமெண்ட், அதே போல் வந்து உங்களுக்கு இன்சென்டிவ், இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்ட விஷயங்களுக்காக ஒரு நல்ல பலனை மே பதினாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் அனுபவிக்க காத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது கிளியராக சொல்லிடலாம். மே பதினாலு வரைக்கும் அந்த புதனும் சுக்கிரனும் சாரி குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் தான் இருக்காங்க. சரிங்களா? உண்மை வேலை போல இருந்தாலும் அது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. எதையுமே பார்த்துடலாம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் இருக்குது. நேர் வழியில தான் எதையுமே செய்ய போகிறீங்க. துலாம் எப்பவுமே வந்து குறுக்கு வழிக்கு போகாது. அப்போது நேர் வழியில் நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. எவ்வளோ ஒர்க்லோடு இருந்தாலும் எல்லாத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. அந்த பொட்டன்சி இருக்குது உங்ககிட்ட, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மே பதினாலுக்கு மேலே ரொம்ப ஃப்ரீயாக போகிறீங்க. வேலையில் இருந்து வந்த இடைஞ்சல்கள், மேலதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே தீரப்போகுது. நீங்கள் பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய வேலையில் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ செய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அந்த அளவுக்கு லோடு இருக்கும். குடும்ப விஷயங்களாகட்டும் மற்ற எல்லா விஷயங்கள்லையும் பார்க்கும்போது இதை செய்தே ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கும். ஆனால் உன்னி அப்படி கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா அடுத்ததை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்க போது உங்களுடைய வேலை சம்மந்தமான விஷயங்கள் கவலைப்பட வேண்டாம். மே பதினாலுக்கு மேலே நிறைய மாற்றங்கள் வேலை சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்பட காத்துட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஓகே. அதே நேரத்தில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டா, பேச்சை மூலதனமாக கொண்டு சுயதொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமே. பேசிதான் சார் நான் எல்லாத்தையும் செய்துக்கிடணும். நான் ஒரு மார்க்கெட்டிங்கராக இருக்கிறேன், ஒரு வக்கீலாக இருக்கேன், ஒரு பாடகராக இருக்கேன், ஒரு டைலாக் பேக்ரவுண்டில் பேசுகிறதுக்கு டப்பிங் பண்ணுற ஆர்டிஸ்டாக இருக்கேன், இந்த மாதிரி உங்களுடைய பேச்சை ஒரு ஜோதிடராக இருக்கிறேன், டீச்சராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேச்சை மூலதனமாக வச்சு தொழில் செய்துட்ருக்கிறீங்க. அதுதான் உங்களுக்கு தொழில் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப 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 நல்லா இருக்க போகுது. மற்றவர்கள் பார்வைக்கு, மற்றவர்களுடைய பார்வைக்கு என்னத்தை சம்பாதிக்கிறான், ஒன்றும் இல்லை, ஏதோ போகிறான் பேசுகிறான் மார்க்கெட்டிங் பண்ணுற பிடிக்கிறான் அப்படி இப்படின்ட்டு மற்றவங்க பார்வைக்கு அது குறையாதான் தெரியும். ஆனால் உங்களுக்கு தான் அந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸு, அது அதுக்குண்டான வேல்யூ எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் தெரியும். அப்போது அந்த வேலை அப்படிங்கிறது பதினாலுக்கு மேலே நல்லா இருக்குது. தொழில் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா தான் இருக்குது. முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் அந்த திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்க, கனரக வாகனங்கள் வச்சு தொழில் செய்திருக்கக்கூடிய நபர்கள், குடும்ப தொழில், குலத்தொழில் செய்யக்கூடிய நம்ம எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. பயப்படுறதுக்கு ஏதும் இல்லை. நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக தொழில் செய்யலாம். பத்தில் நீசம் பெற்ற செவ்வாய் இருக்கே சார், அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாலும், பத்தில் நீசம் பெற்ற செவ்வாய் இருந்தாலும் இருந்துட்டு போகுது சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். தொழிலில் பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னு சொல்லி அது இதுன்னு நம்ம செய்ய வேண்டாம். பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னு சொல்லி அது இதுன்னு செய்ய வேண்டாம். ஆனால் சிம்பிளாக சிம்பிளாக ஆஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே கிராஜுவலாக கொண்டு போனீங்கன்னா அதுவே பெரிய லாபத்தை கொடுத்துரும். முயற்சிகள் பெருசாக இல்லாமலேயே நல்ல லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ தொழிலும் ஓகே, வேலையும் ஓகே. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா பாருங்க, மே மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பெயர்ச்சி ஆகுது. ஆல்ரெடி சூரியன் அங்கே இருக்கார். அப்போது ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை என்ன சொல்லுதோ அதை கேட்கறதுக்கு கடமைப்பட்ட ஆளா நீங்க மாறிடுறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா ஏழுல உச்சம் பெற்ற கிரகம் இருக்கு. ஏழாம் அதிபதியும் ராசிக்கு பத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நீச்சம் அப்படின்ற பார்வை, ஆனா அங்க திக்பலமாகுது, ராசியை பார்க்குது. அப்போ அவங்க கண்ட்ரோல்ல நீங்க இருக்கிறீங்க, அவங்க ஆளுமைக்கு கீழே நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்ந்துருங்க. சில நேரங்கள்ல நீங்க சொல்ற விஷயங்கள் சரியா கூட இருக்கலாம். நீங்க சொல்றது தான் நல்ல லாபத்தை தரலாம், சரியா கூட இருக்கலாம், லாஜிக்கா எல்லாமே ஒத்து வரலாம். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும். ஈவன் உங்கள் வாழ்க்கை துணை தவறான ஒரு விஷயத்தை சொன்னாலும் செய்தாலும். ஒன்றும் இல்லை சார், இப்போ கோல்டு வாங்க வேணாம், இன்னொரு ஒரு ஆறு மாதம் கழித்து வாங்கிக்கலாம், ரேட்டு கம்மியாகிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை மறுபடியும் ரேட் அதிகம் தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை துணை, ஏன்னா இப்போது அட்சய திருதி வருது இல்லையா, ஸோ அப்போது ரேட்டு கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அட்சய திருதி முடிஞ்சு கூட வாங்கிக்கலாம்னு நீங்கள் சொல்லுவீங்க. இல்லை அட்சய திருதி முடிஞ்சு இன்னும் அதிகமாகிடும், இப்போவே வாங்க அப்படின்னு துணை சொல்லணும். புரியுதுங்களா? ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஆனால் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்துட்டோம்னா அவங்க சொல்கிறது தான் கரெக்டு. அவங்க சொல்கிறது மற்றவர்கள் பார்வைக்கு தவறாக இருந்தாலும் அவங்களுடைய பார்வைக்கு அவங்க கரெக்டு. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும். ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பிரிவினை அப்படிங்கிறத கொடுத்துரும். அது பிரிவினைனா சின்ன சின்ன ஊழல்களை கொடுத்துரும். நாலஞ்சு நாளைக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும், சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும், எந்த வேலையும் ஓடாது. என்னதான் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்துல நீங்களாம் அந்த பிரிவினைக்கு காரணமாயிடுவீங்க, சண்டை கட்டுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு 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 மாயையை அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. நானெல்லாம் ஒன்றும் பண்ணல, நான் சொல்கிறத அவங்க கேட்கல, அதனால தான் அப்படின்ற மாதிரி அவங்க தப்பிச்சிடுவாங்க. நம்மளுக்கு தான் எதிர்ப்புகள் அதிகமாகும். முக்கியமாக பெண்கள்கிட்ட கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் துலா ராசி ஒன்று மே மாதத்தில். பெண்களால் தான் மன அழுத்தம் வரும், சங்கடங்கள் வரும், சின்ன சின்னதாக பிரச்சனைகளும் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு உரிமைப்பட்ட பெண்கள் மூலமாக தான் உங்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகும். நீங்கள் ஒரு தனி மனிதராக நிற்கிறதுக்கு உண்டான வேலையை உங்களுக்கு உரிமைப்பட்ட பெண்கள் தான் செய்வாங்க. ஸோ ரெண்டுமே உண்டு.
ஸோ கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை பெண்களை துலா ராசிக்கு. சரி, ஓகே. இப்போது குழந்தை அமைப்புகள் எப்படி இருக்க போது, குழந்தை பேருக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குன்னா குழந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். அதே போல் அவங்களுக்கு அந்த லீவெல்லாம் விட்டாச்சு அப்படிங்கும்போது கராத்தே, சிலம்பம், ஆனால் அது வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், அவுட்டோர் கேம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நீச்சல் பழகிறதோ, சிலம்பம் கற்றுக்கிறதோ, இல்லை கராத்தே பழகிறதோ, ஸோ இந்த மாதிரியான சில அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அதுக்கு உங்களுடைய குழந்தைகள் இந்த காலகட்டம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்குவாங்க. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சிவனேன்னு இருக்கிறது நல்லது. நான் அதை செய்கிறேன், அதை செய்கிறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், லவ்வில் புதுசாக ஒரு புதுமையை உருவாக்குறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது கிளப்பிட்டு ஏதாவது போய் பண்ணிங்கன்னா நல்லா செமத்தி அடி வாங்கி அடி கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. காதல் அப்படிங்கிற விஷயத்தில் பதினெட்டாம் தேதி வரைக்கும் எந்த விதமான புது முயற்சிகளும் எதையுமே செய்யாமல் நிதானமாக இருக்கணும். இல்லைன்னா வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகள் இந்த நாட்களில் நடந்துடும் பதினெட்டாம் தேதி வரைக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே சார், குழந்தைக்காக முயற்சி எடுக்கலாமா சார் அப்படின்னு கேட்டால் மருத்துவ செலவுகளின் மூலமாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது பதினெட்டாம் தேதி வரைக்கும். ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத விட மனதாரோக்கியம் சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் அதிபதி போய் ராகுவை நோக்கி போகுது. அப்போ எதை பார்த்தாலும் பயம், இது அப்படி ஆயிடுமோ, இது இப்படி ஆயிடுமோ, லைட்டாக கேஸ் பிடிச்சிருக்கும் ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சிருவோம், வெயிலுக்கு சூடு பிடிச்சிருக்கும் கிட்னி ஃபெயிலியர்னு நினச்சிருவோம், யூரினே வரமாட்டேது. பாடி ஹீட்னா யூரின் வராது இல்லையா, இருந்தால் தானே வரும். பாடி ஹீட் ஆகும்போது யூரின் என்ன ஆகும், வேப்பர் ஆகிடும், தண்ணியாக வேப்பர் ஆகிடும், அதை வேர்வையே வெளியே வந்துடும். அப்போ யூரின் வரக்கு சான்சஸே இல்லை. ஆனால் நம்மளுக்கு என்ன கிட்னி ஏதோ பிரச்சனையாயிடுச்சு, யூடிஐ யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நினச்சிக்குவோம் நம்ம. ஸோ இது என்னென்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்த பெருசாக என்னமோ இருக்கிற மாதிரி நினச்சின்னு பயந்துக்குவோம் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு. ஸோ அவ்வளோதான். அப்போது ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் காமன் தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. சும்மா போயிட்டு அந்த எனக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு கூகுளில் கே தேடுறது, ஏதாவது ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டு அது இதுன்னு கேட்டுட்டு தெரிஞ்சவங்க இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு அவங்களும் ஏதாவது சொல்லி பயப்படுத்தி விட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்களா தெளிவாயிடுவீங்க, சரி இது இப்படி இருந்தேன்னா இப்படி தான் இருக்கும், இது இப்படி இருந்தேன்னா இப்படி தான் இருக்குன்ற எண்ணம் வந்துடும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை பற்றின தேடுதல்களை அதிகப்படுத்தி அந்த தேடுதல்கள் தேவையில்லாத பயத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. சரி, கவனம். அதே போல் வந்து உங்களுக்கு அந்த இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முழுக்க முழுக்க உங்களுக்கு சமையல் கட்டு, அதே நேரத்தில் உங்களுடைய வேலை, வேலைக்கு போகிற இல்லத்தரசியாக இருந்தால் வேலை, இதுலேயே உங்களுக்கு டைம் போயிடும் இந்த மாதம். வேறு எதையும் கவனிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. முடிஞ்சால் குழந்தைகளோடு சேர்ந்து சின்னதாக ஒரு இன்ப சுற்றுலா ஒரு நாள், மேக்சிமம் டூ டேஸ் மேக்சிமம், அது வாய்ப்புகள் குறைவு ரெண்டு நாள் அப்படிங்கிறது. ஒரு நாளில் கொஞ்சம் வெளியில் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்ற மாதிரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணுது. அவ்வளோதான். கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துக்குவீங்க. அதே போல் வேலையும் வீட்டு வேலையும் அதிகமாக இருக்கும், வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலையும் அதிகமாக இருக்கும். அதே போல் வேலை கிடைக்காத வேலைக்காக முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அப்போ மேக்ஸிமம் பார்த்துட்டா எல்லாமே ஒரு நல்ல ஒரு சூழலில் தான் இருக்குது. நம்ம குரு பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஏன்னா உங்களுக்கு சனியும் ஆறுக்கு மறையிறாரு, ராகு ஐந்தில், கேது பதினொன்றில், குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது. அந்த ஐந்தாம் இடத்துல கூடிய ராகுவை குரு பார்க்குறதும் ஒரு நல்ல விஷயம்தான். சரி, சிம்பிளாக இன்னொரு விஷயம் சொல்ல விருப்பப்படுறேன். என்னென்னா, நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுட்டாங்க, அடிப்படை ஜோதிட வகுப்பு எடுங்க அப்படின்ட்டு. இலவசமாகவே எடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். கிரகம்னா என்ன, ராசி, நட்சத்திரம், திதி, யோகா, கரணம், பஞ்சாங்கம் எப்படி பார்க்குறது, ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் எப் எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எப்படி பலன் சொல்லணும், ராசினா என்ன, அம்சம்னா என்ன, எல்லா விதமான அடிப்படை விஷயங்களையும் இந்த அடிப்படை வகுப்பில் கற்றுத்தர்றதுக்கு தயாராக இருக்கும். அதுக்குண்டான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டெலிகிராம் நீங்கள் அந்த சேனலில் இணைஞ்சுக்குங்க. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்ததுக்கப்புறம் அடிப்படை வகுப்பு துவங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும் வகுப்பு. முதல்ல பேசிக் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போது ஒரு இடையில ஒரு பதிவு பார்த்தா மிகப்பெரிய ஒரு ஜோதிட ஞானம் படைத்த நபர் ராகுவை வந்து ஞானக்காரகன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டேறாரு, கேது மோட்சக்காரகன்னா ஏற்றுக்க மாட்டேறாரு. ராகு ஞானத்தை தரும், கேது மோட்சத்தை தரும். ஏமாற்றம் கிடைச்சாதான் ஞானம் கிடைக்கும். கேது மோட்சம், அடுத்து வீடு பேர் அடையிறதெல்லாம் கேது, சரிங்களா? கேது தான் ஞானத்தை தரும்னா மோட்சத்தை யார் தர்றது அப்படின்ற மாதிரியான இருக்குது. ஸோ ஒரு பேசிக்கே தெரியாமல், பேசிக்கே இல்லாமல் சில விஷயங்களெல்லாம் போயிட்டு இருக்குது. பெரிய பெரிய ஜோதிட நண்பர்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அடிப்படை வகுப்பு எடுக்க காத்துட்ருக்கோம். சரி, அடுத்த இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன செய் எப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிள். ஒரு முப்பத்தி ஒன்பது ரூபாய் காயின், மஞ்சள் துணி, வெட்டி வேறு, ஜவ்வாது பொடி, வசம்பு, இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முப்பத்தி ஒன்பது ஒரு ரூபாய் காயினை வீட்டு அருகில் இருக்கக்கூடிய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு அல்லது பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. முருகன் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்துட்டு இந்த முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது காயினை பெருமாளோட பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது கரெக்டாக அந்த மஞ்சள் துணியில் அந்த வெட்டி வேறு, வசம்பு, ஜவ்வாது பொடி இது எல்லாத்தையும் போட்டு கட்டி பணம் வைக்கிற இடத்துல அந்த அந்த முடிச்ச பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ வச்சுடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டை இரண்டரை வருட காலங்களுக்கு அப்புறம் அப்போவே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சிடும். நீங்கள் என்னென்னவெல்லாம் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அடையணும், என்னென்னவெல்லாம் செஞ்சால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினச்சிங்களோ, என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்களோ, எக்கனாமிக்கலாக அத்தனையும் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இது கண்டிப்பாக செய்து தரும். இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தாராபலன் வர நட்சத்திரங்களையும் பார்த்துட்டு செய்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். மேலும் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள், நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.